இங்கு இருக்கும் பெருமாளை டாக்டர் பெருமாள் என்றும் வைத்திய வீரராகவர் என்றும் எதனால் அழைக்கின்றனர்? நாட்டின் முக்கிய நதிகளை விட இத்தலத்தில் உள்ள குளம் புனிதமாக கருதப்படுவது எதனால்? பார்ப்பதற்கே பிரமிப்பு அளிக்கும் அளவில் மிகவும் பழமையானதாகவும் பல்வேறு வரலாற்று தகவல்கள் தரும் இந்த கோவில் பற்றின தகவல்களை இந்த வீடியோவில் காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருவள்ளூரில் உள்ள ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி கோவில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 59வது திவ்ய தேசம் ஆகும். இங்கு மூலவராக வீரராகவ பெருமாள், கனக வல்லித் தாயார் ஆகியோர் உள்ளனர். விஷ்ணுவே வீரராகவ பெருமாளாக இக்கோவிலில் குடிகொண்டுள்ளார். 15 அடி நீளம், 5 அடி உயரத்தில் பெருமாள் சயன கோலத்தில் அருள்பாலிக்கிறார். மார்க்கண்டேய புராணத்தில் இத்தலம் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. 3 அமாவாசைகளுக்கு பெருமாளிடம் வேண்டிக் கொண்டால் தீராத நோய்களை வீரராகவர் தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கையில் மக்கள் சிறிய உலோகத் தகட்டில் நோயினால் பாதிக்கப்பட்ட உறுப்பைச் செதுக்கி அந்நோயை தீர்த்து வைக்குமாறு கடவுளிடம் கோரிக்கை சமர்ப்பிப்பதை வழக்கமாகக் கொண்டுள்ளனர். இறைவன் வைத்திய வீரராகவர் என்றும் அழைக்கப்படுகிறார். உடலில் உள்ள மறு கட்டி நீங்க தீர்த்த குளத்தில் பால், வெல்லம் சேர்த்து வழிபடுகின்றனர். கோவில் மண்டபத்தில் உப்பு, மிளகு சமர்ப்பித்து வணங்குகின்றனர். நோய்களை வீரராகவர் குணப்படுத்துகிறார் என்றால் சிகிச்சையின் போது ஏற்படும் வலிகளையும் வேதனைகளையும் இத்தல தாயார் மெல்ல வருடிக் கொடுத்து ஆறுதல் படுத்துகிறார். இறைவனுக்கு இங்கு சந்தன எண்ணெயால் மட்டும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள குளம் கங்கை, கோதாவரி நதிகளை விட புனிதமாக கருதப்படுகிறது. இத்தலத்தில் 9 கரைகளுடன் அமைந்துள்ள ஹிருதாபநாசினி தீர்த்தத்தில் நீராடி பெருமாளைத் தரிசித்தால் மனதால் நினைத்த பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. நோய் தீர்க்கும் திருக்குளமாக இக்குளம் அழைக்கப்படுகிறது. தடைப்பட்ட திருமணம் நடைபெற, குழந்தை பாக்கியம் பெற, அனைத்து கவலைகளும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களையும் பெற இத்தல பெருமாள் அருள்பாலிப்பார். இத்தல விமானம் விஜயகோடி என்றும் வனம் விஷாரண்யம் என்றும் அழைக்கப்படுகின்றன. சிவபெருமான் தனது தோஷம் நீங்க இத்தலத்துப் பெருமாளை வணங்கி தோஷம் நீங்கப் பெற்றதாகவும் தல வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவில் வரலாறு. இத்திருக்கோவிலை அகோபில மடம் பராமரித்து வருகிறது. இத்திருக்கோவில் ஐந்தடுக்கு ராஜகோபுரத்துடன் பிரதான வாயில் பல்லவர்களால் கட்டப்பட்டது ஆகும். இங்குள்ள கல்வெட்டுகள் 9ஆம் நூற்றாண்டைச் சார்ந்த பல்லவர்களின் இரண்டாவது பாதியை குறிப்பிடுகின்றன.
இக்கோவில் 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. கிருதயுகத்தில் புருபுண்யர் என்ற முனிவர் தன் மனைவி சத்யவதியுடன் பத்ரிகாசிரமத்தில் வசித்து வந்தார். அவர்களுக்கு பிள்ளை பேறு இல்லை. எனவே அந்த முனிவர் பிள்ளை பேறு வேண்டி புத்திரகாமேஷ்டி, அதாவது சாலி யாகம் மிகவும் பக்தியுடனும் ஈடுபாட்டுடனும் செய்யத் தொடங்கினார். யாகத்தின் இறுதி நாளன்று யாகம் முடிவு பெறும் சமயத்தில் ஸ்ரீமன் நாராயணன் ஹோம ஜுவாலையில் தோன்றி முனிவர் செய்த ஹோமத்தில்தான் மனம் மகிழ்ந்ததாகவும் முனிவர் வேண்டுவதை தருவதாகவும் கூறினார். முனிவரும் தனக்கு புத்திர பாக்கியம் அளிக்க வேண்டினார். ஸ்ரீமன் நாராயணனும் அவ்வாறே புத்திர பாக்கியம் அளித்து அவ்வாறு பிறக்கும் பிள்ளைக்கு முனிவர் செய்த யாகத்தின் பெயரையே சூட்டி சாலிகோத்திரன் என்று அழைக்குமாறும் ஆசி வழங்கி மறைந்தார். 10 மாதங்கள் கழித்து புருபுண்ணியருக்கு ஓர் அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. ஸ்ரீமன் நாராயணன் உத்தரவுபடி முனிவரும் அந்த குழந்தைக்கு சாலிகோத்திரன் என்று பெயரிட்டார். சாலிகோத்தர் தை மாதம் ஒரு நாள் தனது பூஜைகளை முடித்துவிட்டு மாவை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்தார். ஒரு வருடகாலம் உணவும் நீரும் இன்றி தவமேற்கொண்டதால் அரிசி மாவு சிறிது எடுத்து அதில் கொஞ்சம் பிரசாதம் தயார் செய்தார். அது 3 பாகங்களாக்கி முதல் பகுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கும், இரண்டாவது பகுதியை விநியோகத்திற்கும், மூன்றாவது பகுதியை தனக்கும் வைத்துக் கொண்டார். பொதுவாக அதிதிக்கு உணவளித்துவிட்டுதான் அவர் உண்பது வழக்கம். அப்போது ஒரு வயதான அந்தணர் வந்து உணவு கேட்டார். உடனே ஒரு பங்கைக் கொடுத்தார். முதியவர் தனக்கு இன்னும் பசி தீரவில்லை என்று கூற மற்றொரு பங்கையும் அவருக்கே கொடுத்து விடுகிறார் முனிவர். அன்று முழுவதும் உபவாசம் இருந்துவிட்டு அடுத்த நாள் முதல் ஒரு வருடம் மீண்டும் தவத்தில் ஆழ்கிறார். ஒரு வருடம் கழித்து இதேபோல் பூஜைகளை முடித்துவிட்டு மாவை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்கிறார். ஒரு பங்கை எடுத்து வைத்துவிட்டு மற்றொரு பங்கை தான் உண்பதற்காக வைத்திருந்தார். அப்போது ஒரு வயதான அந்தணர் வந்து உணவு கேட்டார். இவரும் மகிழ்ச்சியாக அந்த மாவைக் கொடுத்தார். முதியவர் உணவை உண்டுவிட்டு படுத்து உறங்க வேண்டி எவ்வுள் என்று கேட்டார். முனிவரும் தான் படுத்து உறங்கும் இடத்தைக் காட்டி அவ்விடத்தில் படுத்து உறங்குமாறு அவரை கேட்டுக்கொண்டார். அடுத்த கணமே முதியவர் வடிவத்தில் வந்த திருமால் சயன கோலத்தில் காட்சியளித்தார். முனிவருக்கு எல்லையில்லா ஆனந்தம். முனிவரும் இத்தலத்துக்கு வரும் பக்தர்கள் அனைவரது பிரச்சினைகளையும் தீர்த்து அருள்பாலிக்கும்படி வேண்டினார். பெருமாளும் அவ்வண்ணமே அருளி இத்தலத்தில் எழுந்தருளினார். அதனால் இத்தலத்துக்கு எவ்வுள் என்றும் இத்தலப் பெருமாளுக்கு எவ்வு கிடந்தான் என்றும் பெயர் வழங்கலாயிற்று. தர்மசேனர் என்ற அரசருக்கு மகளாக ஸ்ரீதேவி தாயார் வசுமதி என்ற பெயரில் அவதரித்தார். வசுமதியும் திருமணப் பருவத்தை அடைந்தாள். அப்போது ஒரு நாள் வீரநாராயணன் என்ற பெயரில் வேட்டைக்குச் சென்ற பெருமாள் வசுமதியை மணமுடித்தார். இந்த திருமணத்துக்குப் பிறகுதான் பெருமாளின் பெயர் மாறிற்று. அதுவரை கிங்கிரேசன் என்ற பெயராலேயே அழைக்கப்பட்டார்.
பிற சன்னதிகள்: கனகவல்லி தாயார், கணேச ஆழ்வார், கஜலட்சுமி தாயார், கோபாலன், நம்மாழ்வார், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், வேதாந்த தேசிகன், உடையவர், கோதண்டராமர் ஆகியோர் தனிசந்நிதியில் அருள்பாலிக்கின்றனர். லட்சுமி நரசிம்மர், சக்கரத்தாழ்வார் சன்னதிகள் உள்ளன. கோவில் பூஜை நேரம் காலை 5 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். கோவில் முகவரி: பஜார் தெரு, எம்ஜிஎம் நகர், Thiruvallur, தமிழ்நாடு 602001. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.